கூட்டணி ஆட்சிக்கு விஜய் விடுத்துள்ள அழைப்பு இந்தியா கூட்டணியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என முன்னாள் எம்பி திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார்.
விஜய் வந்து ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு அவருடைய கட்சி மட்டும் கட்சி ஆரம்பிச்சுன்னு அவர் வெளிப்படையாக சுற்று ஒரே ஒரு கூட்டம் ஆரம்ப கூட்டம் போட்டிருக்காரு. அதுக்கு பிறகு ஒரு அமைப்பு ரீதியாக அங்கே வேலை நடப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் அமைப்பு ரீதியாக எப்படி அமைப்பு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு மக்களை சந்திக்க அவர் வெளியே என்ன போகலை, எப்போ போகிறாரு, எப்படி போகிறாரு, எப்படி சந்திக்கிறாரு, இதெல்லாம் ஒரு வருஷம்தான் இருக்குது, ரொம்ப காலமும் கிடையாது. அடுத்த ஜனவரியில் கோட் ஆஃப் கான்டாக்டு, பிப்ரவரியில் அறிவிப்பு, மார்ச்சில் தேர்தலே வந்துடும். ஜனவரி பிறந்தால் not even one year, one year கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவருடைய பலம் பலவீனம் அவருக்கு தெரியும் இல்லை. ஆரம்பித்து அதை வச்சு ஸோ தனியாக நான் போக வேண்டியதில்லை, கூட்டணி கட்சிகளோட போவேன்னு சொல்கிறதோ, கூட்டணி கட்சிகள் வந்தால் நான் இந்த அமைச்சர்களை இடம் தருவேன்னு அவர் சொல்கிறதோ, அவருடைய ஆசையை, அவருடைய விருப்பத்தை, அவருடைய எண்ணத்தை அவர் சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். காங்கிரஸுக்கு கொள்கை என்னங்க, ஆட்சிக்கு வரணுங்கிற விருப்பமோ, தன்னுடைய கட்சியில் சில அமைச்சர்கள் வர வேண்டுங்கிற விருப்பமோ இல்லாத காங்கிரஸ் தொண்டர்களே கூட ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. முடியுங்கிற யதார்த்தம் இருக்கிறது. இப்படி பல விஷயங்களை யோசிச்சு தான் முடிவு பண்ண வேண்டுமே தவிர ஆசையின் அடிப்படையிலே முடிவுகள் எடுக்க முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.